அனைவருக்கும் வணக்கம். T N P S C ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் டிஸ்ட்ரிக்ட் சைல்டு ப்ரொடெக்ஷன் ஆஃபீஸர்ஸ் அப்படின்ற ஒரு பதவிக்கு தேர்வு நடத்துச்சு. அந்த தேர்வில் கேட்கப்பட்ட பகுதி ஆ கட்டாய தமிழ்மொழி தகுதி தேர்வுக்கான வினாத்தாளை தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். வினாயன் ஒன்று, சொற்களை ஒழுங்குபடுத்துக. சொல்லையோ திரும்பச் சொல்வதுண்டு, கருத்தையோ திரும்ப. இது முறை மாறி இருக்குது, இதை முறைப்படுத்தி எழுத சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் டி, சொல்லையோ கருத்தையோ திரும்ப திரும்ப சொல்வதுண்டு. கொஸ்டின் நம்பர் டூ, சொற்களை ஒழுங்குபடுத்துக. மிகப்பெரிய எதிரி அல்ல அறிவாற்றலின் அறியாமை. இது ஆப்ஷன் சி, அறியாமை அறிவாற்றலின் மிகப்பெரிய எதிரி அல்ல. வினாயன் மூன்று, ஏற்கனவே நேர்ந்ததை கூறும் விடை உற்றது உரைத்தல் விடை. வினாயன் நான்கு, பொருந்தாத இணையை கண்டுபிடி. அதாவது விடையும் அதுக்கான விளக்கமும் கொடுத்துருக்காங்க. எது பொருந்தலன்றதை எழுத சொல்லியிருக்காங்க. சுட்டு விடை, அதுக்கு பொருத்தம் இல்லாதது உடன்பாட்டு கூறும் விடை. விடைக்கேற்ற வினாவை தேர்க. பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது. பானையின் எப்பகுதி நமக்கு பயன்படுகிறது? கொஸ்டின் நம்பர் சிக்ஸ், இங்கு நகர பேருந்து நிற்குமா என்று வழிப்போக்கர் கேட்டது எவ்வகை வினா? அறியா வினா. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். உரை கவிதாவால் படிக்கப்பட்டது. செயப்பாட்டு வினைத்தொடர். கொஸ்டின் நம்பர் எயிட், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. செயப்பாட்டு வினையை கண்டறிக. சட்டி உடைந்து போயிற்று. உயிரும் உடலும் போல உவமை கூறும் பொருள் தெளிக. ஒற்றுமை. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்க. கண்ணை இமை காப்பது போல, இதுக்கான பொருள் பாதுகாப்பது. வினாயன் பதினொன்று, தவறான கலைச்சொல்லை கண்டறிக. பஞ்சுவேஷன் விழிப்புணர்வு, இதுதான் தவறானது. கலைச்சொல் சேட்டிலைட் செயற்கைக்கோள். விடை வகைகள். தேர்வு எழுதி விட்டாயா என்ற வினாவிற்கு எழுதாமல் இருப்பேனா என்று கூறுவது வினா எதிர் வினாதல் விடை. பதினான்கு, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிதல். கர்சர், கர்சர் அப்படின்னா சுட்டி. பதினைந்து, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் தருக. கம்ப்யூட்டர் கணினி. ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. புதுச்சேரி என்பதன் மருவு புதுவை. ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. நாகப்பட்டினம் என்பதன் மருவு நாகை. நிறுத்தக்குறிகளை அறிக. எது சரியானது? மகிழ்ச்சி, வியப்பு, அச்சம், அவலம், இரங்கல் முதலான உணர்ச்சியை வெளிப்படும் வெளியிடும் இடங்களில் வியப்புக்குறி இட வேண்டும். கொஸ்டின் நம்பர் நைன்டீன், சரியான நிறுத்த குறியிட்ட சொற்றொடரினை தேர்ந்தெடு. பொழிலன் தோட்டத்திற்கு சென்று வாழை இலை பறித்து வந்தான். எழுத்து வழக்கு தொடரை தேர்ந்தெடு. என் கதை பெரியது. இருபத்தி ஒன்று, சொல்றேன் என்பதன் எழுத்து வழக்கு சொல்கின்றேன். இருபத்தி ரெண்டு, சொற்களை சரியாக இணைத்து புதிய சொல் உருவாக்குக. புளியங்கன்று.
மனிதநேயம் என்ற சொல்லில் இணைந்துள்ள இரண்டு சொற்களை கண்டறிக. மனிதம், நேயம். இவற்றில் எது சரியானது? நிகழ்காலத்தை தேர்ந்தெடுத்து எழுதுக. சுடர்கொடி பாடுகிறாள். மல்லிகை பந்தலின் கீழே தங்கினான். தங்கினான் என்பது எக்காலத்தை குறிக்கும்? இறந்த காலத்தை குறிக்கும். சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. ஆழ்வார்கள் எத்தனை பேர்? வினாயன் இருபத்தி ஏழு. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. அறநெறிச்சாரம் என்பதன் பொருள் என்ன? ஒரு சொல்லால் தொடரின் இரு இடங்களை நிரப்புக. அதாவது ஒரே வார்த்தை, நமக்கு இங்கே ரெண்டு தொடர் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரே வார்த்தை வச்சு ரெண்டு தொடரை நம்ம விடுபட்ட வார்த்தையை நிரப்பணும். எனக்கு கால் பங்கு, அதுக்கு அடுத்ததுல வந்து உன் காலை வை. வல்லினமிகும் மிகா தொடர்களின் பொருளறிந்து பொருத்துக. Option C four three one two, இதுதான் அதுக்கான ஆன்சர். கொஸ்டின் நம்பர் தேர்ட்டி. பின்வரும் தொடரில் உள்ள நால்வகை சொற்களில் உரிச்சொல்லை தேர்ந்தெடு. வளவனும் தங்கையும் மாநகர பேருந்தில் ஏறினர். இதில் மாநகரம் அப்படின்றதான் உரிச்சொல். சால, உரு, தவ, நனி, கழி, மா இந்த மாதிரி வரக்கூடிய சொற்கள் எல்லாமே உரிச்சொற்கள். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. சிங்கம் புழையில் வாழும். இருபொருள் தருவது. துய்ப்பது என்றால் கற்பது, தருதல். இருபொருள் தருக. நூல் என்றால் ஆடை நெய்வது, மூதுரை அறநூல். நம்ம ஏற்கனவே பதிவிட்ட இரண்டாவது மாதிரி வினாத்தாளில் கூட இதே கேள்வியை கேட்டிருந்தாங்க. முப்பத்தி நான்கு. அடைப்புக்குறிக்குள் உள்ள சொற்கள் பொருந்தக்கூடிய தொடரை கண்டறிக. பட்டு, பாட்டு. பட்டு மெத்தையில் பாட்டு கேட்டபடி தூங்கினாள். குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு தருக. சிறு, சீறு. சிறு என்றால் சிறியன, சிறுமை. சீறு என்றால் பாய்தல். முப்பத்தி ஆறு. கூற்று. பிறரிடம் வெளிப்படையாக சொல்லத்தகாத சொற்களை தகுதியுடைய வேறு சொற்களால் கூறுவது மங்களமாகும். காரணம், பொற்கொல்லர் பொன்னை பறி என்ற உரைப்பர். கூற்று காரணம் இரண்டுமே தவறு. வாய்ப்பூட்டு சட்டத்திற்கு ஆட்பட்ட தலைவர்கள் வட இந்தியாவில் பாலகங்காதர திலகரும் தென்னாட்டில் முத்துராமலிங்கரும் ஆவர். காரணம், ஆங்கில ஆட்சிக்கு ஆதரவாக செயல்பட்டதால் அச்சட்டம் கொண்டு வரப்பட்டது. கூற்று சரி, காரணம் தவறு. கலைச்சொல் பாடி என்றால் நெற்பயிர். கலைச்சொல் அறிதல் போயட். போயட் என்றால் கவிஞர். நாற்பது. அடிவகைகளில் தவறான இணை எது? கோல், குத்துச்செடி. டென்த் ஸ்டாண்டர்ட் புத்தகத்தில் இருக்கு. பூக்கையை குவித்து பூவே புரிவோடு காக்க என்று வேண்டியது கருணையன் எலிசபெத்துக்காக. இதுவும் டென்த் ஸ்டாண்டர்ட் புத்தகத்தில் இருக்கு. சொல்லும் பொருளும் சரியானது எது? பாசவர் வெற்றிலை விற்பவர். இதுவும் பத்தாம் வகுப்பு புத்தகத்தில் இருக்கு. தொகையின் வகை எது? பெரிய மீசை சிரித்தார். இது எயிட் ஸ்டாண்டர்டில் இருக்கு, டென்த் ஸ்டாண்டர்டில் இருக்கு. அருந்துணை என்பதை பிரித்தால் அருமை குட்டல் துணை. இதுவும் பத்தாம் வகுப்பு புத்தகத்தில் இருக்கு. நாற்பத்தி ஐந்து. சரியான அகரவரிசை எது? உழவு, ஏர், மண், மாடு. நாற்பத்தி ஆறு. வீரனை புகழ்ந்து பாடுவது எந்த திணை? பாடான் திணை. நாற்பத்தி ஏழு. சரியான கூட்டுப்பெயரை தேர்ந்தெடுக்க. வேலமரம், வேலங்காடு. நாற்பத்தி எட்டு. சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. உயிரெழுத்துகள் பனிரெண்டும் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றன. நாற்பத்தி ஒன்பது. பின்வருவனவற்றுள் முறையான தொடரை தேர்ந்தெடுக்க. தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. இதுவும் பத்தாம் வகுப்பு புத்தகத்தில் இருக்குது.
ஐம்பது பிழை திருத்துக. கோவலன் சிலம்பு விற்க போனால். கோவலன்றது ஆண்பால், போனால்ன்றதுக்கு பெண்பாலில் முடிச்சிருக்காங்க. ரைட்டா? கோவலன் சிலம்பு விற்க போனான், இதுதான் சரியான தொடர். பிழை திருத்துக. கண்ணகி சிலம்பு அணிந்தான். கண்ணகின்றது பெண், அணிந்தான்றது ஆண். ரைட்டா? இதை எப்படி சரியா எழுதலாம்? கண்ணகி சிலம்பு அணிந்தாள், இதுதான் சரி. சொல் பொருள் பொருத்துக. எதிர்ச்சொல் பொருத்துக. Option B two three four one answer. சொல் பொருள் பொருத்துதல். நாற்று, நீர், கதிர், களை, பறித்தல், அறுத்தல், நடுதல், பாய்ச்சுதல். இது செவன்த் ஸ்டாண்டர்ட் புத்தகத்தில் இருக்கு. ஆன்சர் ஏ. ஒருமை பன்மை பிழை. குழந்தைகள் தம்மால் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றனர். ஒருமை பன்மை பிழை நீக்குக. சிறுமி தனது கையில் மலர்களை வைத்திருந்தாள். அதுக்கடுத்தது கீழ்கண்ட பத்தியினை படித்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடு. ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்குரியது தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். இந்திய மொழிகள் அனைத்திலும் உள்ள ஓலைச்சுவடிகள் இங்கு பாதுகாக்கப்படுகின்றன. உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் கன்னிமரா நூலகமே. இது சென்னை எழும்பூரில் அமைந்துள்ளது. இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் என்ற பெருமைக்குரியது. திருவனந்தபுரம் நடுவண் நூலகம் கொல்கத்தாவில் ஆயிரத்தி எண்ணூற்று முப்பத்தி ஆறாம் ஆண்டில் தொடங்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட தேசிய நூலகமே இந்தியாவின் மிகப்பெரிய நூலகமாகும். இது ஆவண காப்பக நூலகமாகவும் திகழ்கிறது. உலகில் மிகப்பெரிய நூலகம் என்ற பெருமை தாங்கி நிற்பது அமெரிக்காவில் உள்ள லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ். இப்போ இப்போ நமக்கு வரக்கூடிய அடுத்த ஒரு ஐந்தாறு கேள்விகள் இந்த பத்தியில தான் வரப்போகுது. உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் எது? கன்னிமரா நூலகம். சரஸ்வதி மகால் நூலகம் அமைந்துள்ள இடம் தஞ்சாவூர். தேசிய நூலகம் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று. உலகில் மிகப்பெரிய நூலகம் எது? Library of Congress. இது அமெரிக்காவில் இருக்கு, நம்ம பார்த்துருப்போம். தேசிய நூலகத்தின் சிறப்பம்சம் ஆவண காப்பகம். பயன் கூட்டல் இலா என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பயனிலா. சீரிழமை பிரித்து எழுதுக. சீர்கூட்டல் இளமை, சிலர் இதை சீர்மை கூட்டல் இளமைன்னு சொல்லுவாங்க. வெங்கரி பிரித்து எழுதுக. வெம்மை கூட்டல் கரி. இது ரெண்டுமே வந்து சிக்ஸ் ஸ்டாண்டர்ட் தமிழ் புத்தகத்தில் இருக்கு, நியூ சிலபஸ். சேர்த்து எழுதுக. முத்து கூட்டல் சுடர் முத்துச்சுடர். முதுமை கூட்டல் மொழி சேர்த்து எழுதும்போது கிடைக்கும் சொல் முதுமொழி. பிரித்து எழுதுக. உயர்வடைவோம், உயர்வு கூட்டல் அடைவோம். அறுபத்தி ஏழு செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை கூட்டல் பயிர். விநாயகன் அறுபத்தி எட்டு எல் எதிர்ச்சொல் தருக. எல் என்றால் இரவு, ஏற்பாடு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? எல் கூட்டல் பாடு ஏற்பாடு, அதுதான் இரவு. வெறுப்பு எதிர்ச்சொல் தருக. வெறுப்பு என்றால் அதற்கான எதிர்ச்சொல் பள்ளம். பொருந்தாத இணையது சர்வர் உளவி. எழுபத்தி ஒன்று பொருந்தாத சொல்லை கண்டறிக. குழல்கள் செய்ய இயலாத மரங்கள் அகில். பொருந்தாத இணையை கண்டறிக. செரு செருக்கு. எழுபத்தி மூன்று பொருந்தாத இணையை கண்டறிக. திருவாரூர் கரிக்கை.
எழுபத்தி நான்கு. பொருந்தா இணையை கண்டறிக. களை, அடித்தல். எழுபத்தைந்து. பொருந்தாத சொல்லை கண்டறிக. அப்துல் கலாம் பிறந்த நாள், ஆசிரியர் நாள். எழுபத்தி ஆறு. பொருந்தாத சொல்லை கண்டறிதல். பொய்மை, மெய்மை. எழுபத்தி ஏழு. சந்திப்பிழை அற்ற வாக்கியங்களை அறிக. ஒன்றாவது வாக்கியமும் நான்காவது வாக்கியங்களும் வந்து சந்திப்பிழை இல்லாத வாக்கியங்கள். பதிகம் என்பது பத்து பாடல்களை கொண்டது. விழாக்களின் போது இசைக்கருவிகளை இசைப்பது வழக்கம். வினாயன் எழுபத்தி எட்டு. இளமை பெயர்களை கண்டு பொருத்துக. புலி, சிங்கம், ஆடு, யானை, குட்டி, கன்று, குருளை, பரள். ஆப்ஷன் ஏ தான் இதுக்கான ஆன்சர். வழுவற்ற தொடரை காண்க. ஆப்ஷன் டி கைகள் இரண்டும் உதவவே என சான்றோர்கள் கருதினர். எண்பது. வழுவு சொல்லற்ற தொடரை அறிக. சிற்பி சிலையை வார்த்தான். வல்லினி மிகா இடத்தை காண்க. குடிதண்ணீர். Crying child will get milk. இணையான தமிழ் பழமொழியை எழுதுக. அழுத பிள்ளை பால் குடிக்கும். சந்திப்பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. கால வெள்ளத்தில் கரைந்து போன மொழிகளுக்கிடையில் நீந்தி தன்னை நிலைநிறுத்தி கொண்டது கொண்டுள்ளது தமிழ். எண்பத்தி நான்கு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. கர்டிசி நற்பண்பு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. எக்ஸாவேஷன் அகழாய்வு. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுக. திணை, திணை. முதலாவதாக உள்ளது ஒழுக்கம், அடுத்தவதாக உள்ளது தானியம். ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுக. அலை, அழை. அலை என்பது கடல் அலை, அழை என்பது ஒருவரை அழைத்தல். ஒரு பொருள் தரும் பல சொற்கள் சரியான இணையை தேர்ந்தெடு. நாவாய், வங்கம். செவன்த் ஸ்டாண்டர்டில் இருக்குது. எண்பத்தி ஒன்பது. ஆழி, முன்னீர், பவ்வம் ஆகிய சொற்கள் கீழ்கண்டவற்றில் எதை குறிக்கிறது? கடல். படி என்னும் வேர்ச்சொல்லின் பதமறிக. படித்தான். தொண்ணூற்றி ஒன்று. பாடினால் வேர்ச்சொல்லை தருக. பாடு. தொண்ணூற்றி ரெண்டு. ஆடு என்னும் வேர்ச்சொல்லின் வினையாளனையின் பெயர் வடிவம் தருக. ஆடியவன். தொண்ணூற்றி மூன்று. ஆடு என்ற வேர்ச்சொல்லில் இருந்து வினை எச்சத்தை உருவாக்குக. ஆடி. தொண்ணூற்றி நான்கு. அகரவரிசைப்படி சொற்கள் சொற்களை சீர் செய்க. கல்வி, காட்சி, கிண்ணம், கீரி, கேள்வி. அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்து எழுதுக. சுடு, சூடு, செடி, சேரன், சோழன். அகரவரிசையில் எழுதுக. மலை, மாலை, மிசை, மீமிசை, முதல். கீழ்காணும் சொற்களை அகரவரிசைப்படுத்துக. பணம், பாட்டி, பெட்டி, பேட்டை, போ. தொண்ணூற்றி எட்டு. கீழ்காணும் சொற்களை அகரவரிசைப்படுத்துக. வேற்றுமை சாரி வலிமை, வாரம், விசிறி, வீடு, வேற்றுமை. தொண்ணூற்றி ஒன்பது. கீழ்காணும் சொற்களை அகரவரிசைப்படுத்துக. நன்மை நான்கு, நிலம், நீட்சி, நெருப்பு. அகரவரிசையில் எழுதுக. பள்ளம், பாலை, பிணி, பீடு, புனை. நன்றி.